அனைவருக்கும் வணக்கம். தேசபக்தி பாடல். தேசபக்தி பாடல். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான். உள்ளம் ஒன்றுதான், உண்மை உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். என்று பூமியில் போர்களை ஓயுமோ, நன்மை காண்பதும் அன்றுதான். என்று பூமியில் போர்களை ஓயுமோ, நன்மை காண்பதும் அன்றுதான். எத்தனை அரசுகள், எத்தனை முரசுகள், எத்தனை எத்தனை யுத்தங்கள், உலக சரித்திரம் ஏடு திறந்தால் ஓட்டுது கை ரத்தங்கள். எத்தனை அரசுகள், எத்தனை முரசுகள், எத்தனை எத்தனை யுத்தங்கள், உலக சரித்திரம் ஏடு திறந்தால் ஓட்டுது கை ரத்தங்கள். போர்களை ஒழித்து பூமி படைப்போம், பூபாலம் பாடுங்கள். போர்க்களம் எங்கு பூச்செடி வைத்து பூப்பறிப்போம் வாருங்கள். போர்களை ஒழித்து பூமி படைப்போம், பூபாலம் பாடுங்கள். போர்க்களம் எங்கு பூச்செடி வைத்து பூப்பறிப்போம் வாருங்கள். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான். உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். ஆவி குடிக்கும் ஆயுதம் எல்லாம் அலைக்கடலுக்குள் விழ வேண்டும். இன்னொரு யுத்தம் எந்த பூமியில் இல்லை என்ற ஒரு தினம் வேண்டும். ஆவி குடிக்கும் ஆயுதம் எல்லாம் அலைக்கடலுக்குள் விழ வேண்டும். இன்னொரு யுத்தம் எந்த பூமியில் இல்லை என்ற ஒரு தினம் வேண்டும். கொஞ்சம் புறாக்கள் பீரங்கிக்குள் கூடு கட்ட இடம் வேண்டும். கோடி கிழக்க நாடுகள் எல்லாம் கொள்கை நெருங்கி வர வேண்டும். கொஞ்சம் புறாக்கள் பீரங்கிக்குள் கூடு கட்ட இடம் வேண்டும். கோடி கிழக்க நாடு எல்லாம் கொள்கை நெருங்கி வர வேண்டும். வானம் ஒன்றுதான், பூமி ஒன்றுதான், மனித ஜாதியும் ஒன்றுதான். உள்ளம் ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான், உலக நீதியும் ஒன்றுதான். அனைவருக்கும் நன்றி.
அவ்வளோதானாம்மா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. மா, நீ போய் மாறுவேட போட்டிக்கு ரெடி பண்ணு. தம்பி, முவின வா. ஐயா, எங்க மகேஸ்வரி? தம்பி வாங்கப்பா. நம்ம முதல்ல ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். ஒடியா, சீக்கிரம். அவன் எங்க அந்த?